வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னால் ஒரு குட்டி கதையோட அந்த டாப்பிக்கை பற்றி பேசலாம். ஒரு ஊரில் ஒரு பையன் அளவுக்கு அதிகமாக சர்க்கரை சாப்பிட்டுட்டே இருந்தான். அவன் சர்க்கரை சாப்பிட்றத நிறுத்தவே முடியலை. அவங்க அப்பா சொல்லி பார்த்தாரு, அம்மா சொல்லி பார்த்தாங்க, யாரும் சொல்லி அவன் சர்க்கரை சாப்பிட்றத நிறுத்தலை. அப்போ அந்த அம்மா அந்த ஊரில் இருந்த ஒரு துறவியிடம் அந்த பையனை கூட்டிகிட்டு போனாங்க. துறவியாரே, இவன் வந்து அளவுக்கு அதிகமாக சர்க்கரை சாப்பிட்றான் அப்படின்ட்டு. இப்போ அவர் அந்த பையனை பார்த்துட்டு, ஏம்மா இந்த பையனை ரெண்டு வாரம் கழித்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாப்புல. அந்த அம்மா ரெண்டு வாரம் கழித்து அந்த துறவியிடம் அந்த பையனை கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ அவர் மறுபடியும் சொன்னார், ஒரு வாரம் கழித்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னாரு. ஒரு வாரம் கழித்து அந்த அம்மா அந்த துறவியிடம் அந்த பையனை கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ சொன்னார், ஒரு நாலு நாள் கழித்து அந்த பையனை என்கிட்ட கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டு. அந்த அம்மா துறவி சொல்கிறாரு, சரியாக தான் இருக்கும் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மறுபடியும் நாலு நாள் கழித்து கூட்டிகிட்டு வந்தாங்க. அப்போ அவர் சொன்னார், ரெண்டு நாள் கழித்து கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டு. ரெண்டு நாள் கழித்து கூட்டிகிட்டு வந்து இந்த பையன்கிட்ட அந்த துறவிகிட்ட கொண்டு நிறுத்தும்போது அந்த பையனை பார்த்து இந்த துறவி சொன்னார், தம்பி சர்க்கரை சாப்பிட்றத நிறுத்து அப்படின்னாரு. அந்த அம்மாவுக்கு சரி கோபம். ஏங்க ரெண்டு வாரமாக நான் கூட்டிகிட்டு வந்துட்டுருக்கேன், அன்னைக்கே இதை சொல்லிட வேண்டியதானே அப்படின்ட்டு. அப்போ தான் அந்த துறவி சொன்னார், ஏம்மா நான் ஒருவருக்கு சொல்கிறதுக்கு முன்னால் சர்க்கரை சாப்பிட்றத நான் நிறுத்தணுமில்ல, நானும் சர்க்கரை சாப்பிட்டுட்டு தான் இருந்தேன். நான் நிறுத்தினதுக்கப்புறம் அந்த தம்பிக்கு சர்க்கரை சாப்பிடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், அதானே சரியான விஷயம். எதுக்கு இந்த குட்டி கதை தெரியுமா? இன்னைக்கு ஃபோன் பயன்படுத்துபவர்களின் செயல்பாடு அதிகம், அதிகம்னா அதிகமாக ஆகிப்போச்சு. அதுக்கு ஏன் இந்த குட்டி கதைனா, நானும் அப்படிதான் ஃபோன் பயன்படுத்தி கொண்டு தான் இருக்கிறேன். அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சி அப்படிங்கிறதான் இந்த கதையும் நான் சொல்ல போகிற கருத்து. எதுக்கு இந்த க இதை சொல்கிறேன்னா, அன்னைக்கு பட்டன் ஃபோன் இருந்துச்சு. அந்த ஃபோன் டயல் பண்ணால் கால் பண்ணோம். அது யாராவது ஒரு வீட்டில் இருந்துச்சு. அன்னைக்கு வெளிநாட்டிலேருந்து ஒரு ஆள் பேசுகிறாங்கன்னா ஓடி போய் அந்த ஃபோனை அட்டன் பண்ணாங்க. அன்னைக்கு ஒரு சுகம் இருந்துச்சு. அந்த குரலை கேட்குறதுல ஒரு இன்பம், ஆனந்தம் எல்லாமே இருந்துச்சு. தவிச்சாங்க, என் பையன் வெளிநாட்டிலேருந்து பேசுகிறான், அங்கேருந்து பேசுகிறான், ரங்கால் போட்டு பேசுகிறான், இது எல்லாம் அந்த ஃபோனில் இருந்துச்சு. அப்புறம் நாகரிக வளர்ச்சி, பட்டன் மொபைல் ஃபோன் வந்துச்சு. அது இருக்கும்போதும் என்னங்க சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா இப்படி கேட்டுட்டு அளவுக்கு அது அளவுக்கு தேவையான அளவு அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் செயல்பாடு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாகரிகத்தின் வளர்ச்சி, ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்துச்சு. ஆண்ட்ராய்டு ஃபோன் வந்ததும் வந்துச்சு, எல்லாரையும் அப்படியே உள்வாங்கி கொண்டது.
உறவுகள் பிரிந்து சென்று விட்டது. வீட்டில் இருந்து பேசுகிற பயன்பாடு சிதைஞ்சு போச்சு. எல்லாரும் அந்த ஆண்ட்ராய்டு ஃபோனோடையே ஒட்டி உறவாட தொடங்கிட்டாங்க. நட்பு இல்லையா ஃபோன் இருக்குது பார்த்துக்கலாம், உறவு இல்லையா ஃபோன் இருக்குது பார்த்துக்கலான்னு phone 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 phone. கையில் அந்த ஃபோன் இல்லைன்னா எதையோ ஒன்றை இழந்தது போல அவர்களுடைய செயல்பாடு எல்லாமே இருக்குது. நீங்கள் குழந்தை சாப்பிடலை அப்படிங்கிறத கேட்குறத விட ஃபோனில் சார்ஜர் தீராமல் இருக்கிறத பார்த்துக்கிறது ரொம்ப கவனமாக இருக்குது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா அதை பற்றி அக்கறைப்படுறதை விட நம்ம ஃபோன் எந்த ஃபால்ட்டும் ஆயிடக்கூடாது, ஆனால் எனக்கு தூக்கம் வராது அப்படிங்கிற குடும்பங்கள் பல பேர் இருக்காங்க. இந்த செயல்பாடெல்லாம் மாறுறதுக்கு வழி என்ன? வழி எதுவுமே இல்லை. நம்ம தான் நம்மளை மாற்றிக்கணும். அது மட்டும் இல்லை, இந்த ஃபோனை வந்து எது எதை எடுத்தாலும் ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு மைனஸ் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அது எல்லா விதத்துலையும் இருக்குது. கரண்ட்டு லைட் எரியும், ஆனால் தொட்டால் ஷாக் அடிக்கும். கல் வீடு கட்டலாம், ஆனால் காலில் தட்டுனா ரத்தம் வந்துடும். எல்லாத்துலேயும் ஒரு பயன்பாடுங்கிறது இருந்தாலும் அதில் நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது அப்படிங்கிறத உணரணும். அது முதல் விஷயம். இப்போ இந்த ஃபோனு பயன்பாடு எப்படி இருக்குன்னா, எனக்கு ஒரு நண்பர் கேட்டிருந்தார், யூடியூப்பில் வந்து சொல்லியிருந்தார், நீங்கள் ஃபோனை பற்றி ஒரு மெசேஜ் போடுங்க அப்படின்ட்டு. அதுக்கு அந்த நண்பருக்காக தான் இந்த பதிவே முக்கியமாக. இன்றைக்கி குழந்தைங்க கையில் ஃபோன் போயிடுது. அந்த குழந்தைங்க அந்த ஃபோன் இல்லைன்னா ஃபோனை பிடுங்கினா சாப்பிட மாட்டேங்குது, அழுவுதுங்க. ஏன் இப்படி? அப்போ முதல்லையே குழந்தைங்க தன் சுயநலத்திற்காக குழந்தைங்க கையில் ஃபோனை கொடுத்துட்றாங்க. அவங்க குழந்தைகிட்ட ஃபோனை கொடுத்தா நான் நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறது. ஆனால் நீங்கள் இன்னைக்கு நிம்மதியாக இருப்பீங்க, நாளைக்கு நம்ம குழந்தைங்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடும். கண்ணு போயிடும், அதோட மூளை பூரா ஃபோனுக்கு அடிக்ட் ஆகிடும், ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம முதல்ல நம்ம நம்மளே மாற்றிக்கணும். நம்ம பயன்பாடுகள் எப்படி ஒரு நல்லதுக்கு எடுத்துக்கலாம், அதை பயன்படுத்திக்கலாம். தேவைக்கு அதில் நிறைய விஷயங்களை தேடலாம். தேடும்போது கிடைக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லதை எடுத்துக்கிறத மெயினாக பார்த்துக்குங்க. குழந்தைங்க கையில் ஃபோன் கொடுக்கறது மிகவும் டேஞ்சரான விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க. இதில் எவ்வளவு நன்மை இருக்குங்கிறதோ அதே அளவுக்கு தீமையும் இருக்குது. இந்த ஃபோன் பயன்பாடுங்கிறது ரொம்ப கவனமாக இருக்கணும். இது எதுக்கெல்லாம் பயன்படுது? நம்ம மேப்பு போட்டு எங்கே போகணுன்னாலும் கண்டுபிடிச்சிடலாம், யார் எங்கே இருக்கிறாங்கிறத தேடி பிடிச்சிடலாம், யார் கால் பண்ணாலும் அதை ரெக்கார்ட் பண்ணலாம், வீடியோ கால் பேசிக்கலாம். எல்லா பயன்பாடும் இதில் இருக்குது.
ஆனால் அதை அதில் அடிக்ட் ஆகும்போது அது நம்மளை ஆட்கொண்டு விடுது. குடிப்பழக்கமும் ஃபோன் யூஸிங் யூஸ் பண்ணுற பழக்கமும் ஒன்று, ரெண்டையும் பிரிக்கவே முடியாது. அது ஒரு விதமான போதை, இது ஒரு விதமான போதை. எதையும் அளவுக்கு அதிகம் பயன்படுத்தினா நஞ்சு தான், அது அமிர்தமாக இருந்தாலும் சரி. அதனால் அனைவரும் குழந்தைங்க கையில் ஃபோனை கொடுக்காம நம்மளும் ஃபோனோட பயன்பாட்டை கம்மிப்படுத்தி கொண்டோம் என்றால் நாட்டிற்கும் வீட்டிற்கும் வளர்ச்சி வளர்ச்சி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.